நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. இது ரூமி சொன்னது. நம்மோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான லட்சியம் இருக்கும். குறிப்பாக ஒரு இருபது இருபத்தைந்து வயது ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன இருக்கலாம், நம்ம படித்து முடிச்சிட்டோம், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு இருக்கும். ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்காம இந்த வேலை தான் வேணும், இந்த கம்பெனியில் வேணும், இவ்வளோ சம்பளத்தில் வேணும், அதுவும் இந்த ஊரில் வேணும் அப்படின்னெல்லாம் அவங்க தெளிவாக முடிவு பண்ணி அதை ஒரு விஷன் போர்டில் எழுதி வச்சுக்கணும். நம்ம நம்மோட கோலை செட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு இதெல்லாம் ப முடியுமா, தகுதி இருக்கான்னு யோசித்து பார்த்து எழுதலாம். ஆனால் எழுதின பிறகு அதில் நமக்கு எந்த சந்தேகமும் வரவே கூடாது. இப்போ ஒரு விதையை நம்ம மண்ணில் நட்டோம்னா வளரும் அப்படின்ற நம்பிக்கையோட தண்ணி மட்டும்தான் ஊற்றுவோம் இல்லையா? அப்புறம் இது வளர்ந்துருச்சா அப்படின்னு மண்ணை தோண்டியெல்லாம் பார்க்க மாட்டோம். அதே மாதிரி தான் நம்மோட லட்சியத்தை மனதில் நினச்சிக்கிட்டு நம்ம அந்த விஷன் போர்டை பார்க்கணும். காலையில் எழுந்த உடனே இதை ஒரு ப்ராக்டிஸாகவே பண்ணலாம். விஷன் போர்டை பார்த்த உடனே கண்டிப்பாக நமக்கு ஒரு புன்னகை வரும். அதோடு நம்ம கண்ணை மூடி நின்றுட்டு வாழ்க்கையில் நமக்கு நடந்த நல்லது ஒரு பத்து விஷயங்களை நினச்சி பார்க்கும்போது, நன்றி உணர்வோடு நம்ம நினச்சி பார்க்கும்போது மகிழ்ச்சி தானாகவே வரும் இல்லையா? அந்த மகிழ்ச்சியோடு அந்த போர்டை திரும்பவும் பாருங்கள். இது நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போது இது நடந்த மாதிரியே கற்பனையும் நம்ம பண்ணலாம். கண்ணை மூடிட்டு அந்த காட்சியை ஒரு சினிமா படமாகவே ஓட்டி பாருங்கள். நீங்கள் நினச்ச கம்பெனியில், நினச்ச போஸ்டிங்கில், நினச்ச சம்பளத்தில் வேலை கிடச்சிருச்சு. நம்ம அந்த கம்பெனிக்கு எப்படி போவோம்? பஸ்ஸில் போகிறோமா, காரில் போகிறோமா, இல்லை டூ வீலரில் போகிறோமான்னு முடிந்த அளவு நம்ம கற்பனையை சேர்த்து நம்ம அதை அப்படியே ஒரு சினிமா படமாக நம்மோட மனத்திரையில் ஓட விட்டு பார்க்கலாம். நம்மோட லட்சியம், நம்மோட கோல் வந்து நம்மோட பேர்னிங் டிசையராக இருக்கும்போது இதை கண்டிப்பாக தினமும் நம்மளால் செய்ய முடியும். இப்படி நம்ம செய்யும்போது ஒரு நாள் நாம் எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த வேலையும் கூட நம்மை போல ஒருவரைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறது. இதைத்தான் ரூமி சொன்னார், நாம் எதை தேடுகிறோமோ அதுவும் நம்மை தேடும் அப்படின்னு. பிரபஞ்ச சக்தியானது அட்சய பாத்திரம் போன்றது. நாம் எதை நினைத்தாலும் கொடுக்கக்கூடியது.